வணக்கம் நண்பர்களே, ரொம்ப நாள் ஆச்சு உங்களை சந்திச்சு. ஸோ இன்னைக்கு ஒரு புது இன்ஃபர்மேஷனோட உங்களை வந்து நான் மீட் பண்ணுறேன். காயத்ரி மந்திரத்தின் பலன்கள், பயன்கள். காயத்ரி மந்திரத்தை நம்ம எல்லா மந்திரங்களுடைய ராணின்னு சொல்லலாம். விஸ்வாமித்திரர் கொடுத்த மந்திரம் அது. எல்லா மந்திரத்திற்கும் மேலானது. மந்திர வழிபாட்டில் எப்பவுமே காயத்ரி மந்திரத்துக்கு தான் முதலிடம். காயத்ரி ஜபம் பண்ணாம எந்த ஜபம் பண்ணாலும் ஆராதனை பண்ணாலும் அது பயனில்லை. காயத்ரி மந்திரம் ஜபிக்கப்பட்ட பின்னரே மற்ற மந்திரங்கள் ஜபிக்கப்படுகின்றன. அப்படி பண்ணினா மட்டும்தான் அதோட எஃபெக்ட் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம மனசுல நினைச்ச காரியம் நடக்கணும்னாலும், வாழ்க்கையில சந்தோஷம், சுகம் இது எல்லாம் கிடைக்கணும்னாலும் தினசரி காயத்ரி மந்திரத்தை சொன்னா பலன் அவ்வளவு இருக்கும். காயத்ரி மந்திரத்தை கரெக்டா சொல்றவங்களுக்கு அஷ்டமா சித்திகளும் கைகூடுங்கிறது வரலாறு. அனைத்து ஐஸ்வர்யங்களும், முக்கியமா மன நிம்மதியும் ரெண்டும் சேர்ந்து கிடைக்கும். காயத்ரினா என்ன அர்த்தம்னா தன்னை ஜபிப்பவனை காப்பாற்றுவது என்று பொருள். தன்னை நோக்கி தன்னை ஜபிப்பவனை, தன்னை நம்புவனை காப்பாற்றுறதுங்கிறது தான் பொருள். இதை ஜபித்தால் எல்லா விதமான ஆபத்துகளும் நீங்கும்னு வரலாறு சொல்லுது. மற்ற எல்லா மந்திரத்திற்கும் தாய் போன்றவள் காயத்ரி. காயத்ரி மந்திரத்திற்கு சாவித்திரி என்றும் சரஸ்வதி என்றும் பெயர் உண்டு. நீங்க இதை காயத்ரி மந்திரம்னா காயத்ரி மட்டும் கிடையாது, அதுக்கு சாவித்திரி சரஸ்வதின்னு பெயர் இருக்கு. காலம்பர சொன்னா காயத்ரியாகவும், நடுப்பகலில் சொன்னா சாவித்திரியாகவும், மாலையில் சந்தியாவந்தன தப்ப சொல்றது சரஸ்வதிக்காகவும்னு எடுத்துக்கப்படுகிறது. காயத்ரி மந்திரத்தை ஜபிப்பவன் ஒழுக்கத்துடனும் உள்ள தூய்மையுடன் இருக்க வேண்டும். இது ரொம்ப முக்கியமான விஷயம். நான் வந்து ஒழுக்கம் இல்லாம இருக்கேன் காயத்ரி மந்திரம் சொன்னா எனக்கு பலன் கிடைக்குமான்னா கிடைக்காதுங்கிறாங்க வரலாறு. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, உள்ள தூய்மை, தூய்மையான பக்தியோட காயத்ரி மந்திரத்தை சொன்னா பல பலன்கள் கிடைக்கும். பூர்வ ஜென்மத்தில் செய்த பாவங்கள் விலகும். இதுதான் பெரிய பெரிய ஆட்களுடைய, பெரிய பெரிய அறிஞர்களுடைய வேத வித்துக்களுடைய கருத்து. 24 அட்சரங்களை கொண்ட காயத்ரி மந்திரத்தை தினசரி ஜபித்து வந்தால் பூர்வ ஜென்ம பாவங்கள் கூட நீங்கும். இது ரெக்கார்ட் ஆயிருக்கு நிறைய இடங்கள்ல. இந்த காயத்ரி மந்திரத்திற்கு என்ன அர்த்தம், காயத்ரி மந்திரத்தை எப்படி சொல்றது, அதுதான் நம்ம இப்ப பார்க்க போறோம். ரொம்ப சிம்பிள், எல்லாரும் சொல்லலாம். இந்த மந்திரத்தை நான் தான் சொல்லணும், நீங்க தான் சொல்லணும்னு இல்லை, யார் வேணா சொல்லலாம். இந்த மந்திரம் அவ்வளோ பவர்ஃபுல். ஓம் பூர் புவஸ்வஹ தத்ச விதிர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி தீயோ யோனக பிரசோதயாத். அவ்வளவுதான். ஓம் பூர் புவஸ்வஹ தத்ச விதர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி தீயோ யோனக பிரசோதயாத். இந்த மந்திரம் ரொம்ப சிம்பிள் சொல்றதுக்கு, கத்துக்கிறதுக்கு. இதுக்கான அர்த்தம் என்னன்னா, நம்ம புத்தியை இயங்க செய்யும் பரமாத்மாவை வணங்குகிறோம், அவ்வளவுதான். என் புத்தியை நல்ல வழிக்கு நீ இயங்க செய்யற கடவுளே உன்னை நான் வணங்குறேன், அவ்வளவுதான், முடிஞ்சுது. வேத மந்திரத்திலிருந்து வந்த முதல் மந்திரமாக காயத்ரி மந்திரம் இருக்கு. அதனால இது தனி சிறப்பு மிக்க மந்திரம். இது எல்லா மந்திரங்களுடைய தலைவி. தினசரி இதை உச்சரித்தால் பலன்கள் நிறைய கிடைக்கும், உங்களுடைய பிரார்த்தனைகள் கைகூடும். சரி, எந்த நேரத்தில் Gayathri Mantram சொல்லலாம்? காயத்ரி மந்திரத்தை உச்சரிக்க அதிகாலை நேரம் மிகவும் சிறந்தது. சூரிய உதயத்திற்கு சற்று முன்பு ஆரம்பிச்சீங்கன்னா அவ்வளோ பலன் இருக்கும். சூரியனை பார்த்து கொண்டே சொன்னால் பலன் பல மடங்கு. மதியம் சொல்லும் போதும் கிழக்கு முகமாக பார்த்து தான் சொல்லணும். சாயந்தரமா சொல்றீங்களா Gayathri Mantram சொல்றீங்களா, மேற்கு முகமாக பார்த்து சொல்றது ரொம்ப நல்லது. ஆனால் ஒரு மனதோட கடவுளை நோக்கி முழுமையாக சிந்திச்சு சொன்னீங்கன்னா பலன் பன்மடங்கு. எல்லாரும் காயத்ரி ஜபத்தை சொல்லி, எல்லாரும் காயத்ரி தேவி நோக்கி இந்த மந்திரத்தை சொல்லி பலன்களை அடையுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இந்த சேனலை ஃபாலோ பண்ணுறதுக்கு ரொம்ப சந்தோஷம். Thank you very much. உங்களுக்கு ஏதாவது கொஸ்டின் இருந்தால் நீங்கள் டைப் பண்ணுங்கள் சேட் பாக்ஸில், நான் கண்டிப்பாக ஆன்சர் பண்ணுறேன். இன்னும் நிறைய நல்ல விஷயங்கள் நம்ம கூடிய சீக்கிரம் பார்க்கலாம். Thank you.